என்ன தப்பு தண்டா என்ன பொறுத்துக்கேம்மா.
ம் ஏண்டா நான் வந்தனே, எனக்கு என்னடா படையல் போட்ட நீ?
ஆ ஆ என்ன அம்மா படையல் போடணும்?
போடலடா எனக்கு படையல, நீ போடலடா போடலடா போயிட்டா.
ஐயோ, ஏதோ எங்களால முடிஞ்சது போட்டேம்மா. மாவால இருந்து பூவால செஞ்சோம்.
என்னென்ன போட்டடா?
ஆ மாவாளுக்கு மாவு போட்டேன்.
ஆ இதெல்லாம் நீ தின்னியா?
ஆ பொங்கல் வச்சேன், கத்திரிக்காய் குழம்பு போட்டேன்.
இதெல்லாம் நீ தின்னியாடா?
தின்ன தின்னலையம்மா, பிடிக்கலையா எனக்கு?
ஏன் தின்னல? பிடிக்கல உனக்கு பிடிக்காது, நீ தின்னலன்ற.
ஆ
என்ன மட்டும் கேட்டுக்கலாடா, எனக்கு பிடிக்குமா மாவிளக்கு மாவு?
அம்மா சரிம்மா சரிம்மா, ஏதோ சரி சரி தெரியாத பண்ணிட்டேம்மா.
கூழு நான் கேட்டேன்டா உங்களை. பொங்கல் பச்சரிசி சோறு உன்னை நான் கேட்டேனாடா.
ஏம்மா தெரியாத பண்ணிட்டேன்.
ஆ
என்னம்மா வேணும் உனக்கு? என்ன விருப்பமா இருந்தா சொல்லியம்மா.
எனக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வேணும்டா. ம் ஏய் கோயிந்தா போடுறா.
வாட்டியால் அடிக்கிறதா சாமி?
கோயிந்தா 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 கோயிந்தா. ஏய் ஏய்
ஏம்மா இதுல சின்ன மாரியாத்தா பெரிய மாரியாத்தாதுமா?
ஏய் நான் பெரிய மாதிரியா சின்ன மாதிரியா?
ஓ இது வலுப்பு வந்துடும் அடிக்கடி.
ஏன் அப்படி கொட்டுறா? அந்த வெள்ளை எடுத்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க, அதனால தான் அடக்குறேன்.
அப்படியா அப்படியா?
ஆமா.
ஏய்
ஏய்
சின்ன மாரியாத்தா, சின்ன மாரியாத்தா. ஆ எங்க பாருங்க.
ஏய் திருப்பதிக்கு போறேன், முடி காணிக்க குடிக்கும்.
ஆ ஆ அப்படி சொல்லிட்டு நான் ஏன்டா பாரு உங்களை அடிக்கிறேன்?
கை
ஆ வீட்டுக்காட்டு மாதிரி குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்படியா பெத்தது?
எல்லாத்தையும் சொல்ற, தவ இருந்து பத்துது, ஒரே ஒரு புள்ளதான் அது.
ஆ இது பெராத்தனிக்கு தான் இப்ப பாரியா?
ஆமா, எப்படி பூச்சி வாங்குது பாரு.
அதான் வளம்பு கட்டா மாதிரி இருக்குது. ஆ ஆ இதுக்கு தான் பெராத்தனிக்கு போறப்ப கோயிலுக்கு.
ஐயோ,
எத்தனை பேர் கேள்வி வந்துக்கிறீங்க இந்த மாதிரி சாமி கும்பிடுறது?
உசுறு கொடுத்த கடவுளுக்கு மசூர் கொடுக்க போறோம்.
ஆ சரி அது கூட இந்த பிள்ளைய எப்படி பார்த்த நீ?
ஆ அது ஏன் கேக்குற?
ஆ ஆ ஒன்று சொன்னா ஒன்பது சேட்டை செய்து
நானா பெத்த, என் பொண்டாட்டி தான் பெத்தா. பாவத்து கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை கொத்தாட்டம் பெற்று வச்சுக்கிறேன் பாரு.
வா உரி போய்க்குது ஓடும்ல பாவம். ஆ
லஞ்சா பாரு,
லஜாட்ட பெற்று வச்சுக்கிற ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லது.
மண்ணு வாரி தின்னே வந்து.
மூஞ்சி பாரு, கைய வாய மூடுனா கை எடுக்குது, வாய மூடுனா கை எடுக்குது. ஆ இதுக்கு பெராத்திரிக்கு போறேன் நான் என்ன பண்றேன்?
ஆமா, உன் பேரு கேட்டியா?
அது பேர் என்ன?
ஆ உன் பேர் தான் கஜகோல் பாண்டி.
கசகால் பாண்டி.
ஆ இன்னொரு பேர் செல்ல பேர் வச்சுக்கிறேன், குஞ்சுமணி.
கசகால் பாண்டி தான் கரெக்ட் தான். குஞ்சுமணி குஞ்சுமணி.
ஏம்மா ஐவாக்குது பாரு. ஐயோ ஆயிருந்து பாரு.
கோத்துரும்.
ஆ ஓ, நாம எப்படி அதுக்கு அளவு எடுத்து போட்ட சாமி?
அதுக்கிட்ட உஷாரா இருக்கணும். அப்பா சாமி, இதெல்லாம் ஆண்டவனுடைய அருள் கிடைக்கணுமே.
ஆண்ட அருளால போட்டு அவ்வளவு பெருசு.
வாரு இல்ல பிரார்த்தனை இந்த சூளம் போட்டு விட்டுறணும்னு.
ஆ ஆ அப்படியா? கோயிலுக்கு கொண்டு போய் அப்படியே விட்டுறியா?
ஏன் அங்கெல்லாம் விடக்கூடாது, சூளம் போட்டு விட்டு தான் சுத்திங்குது.
ஆ சுத்திங்க இப்ப பகவான் கிட்ட இட்டு போற.
இன்னொன்று ஒன்று இன்ச்சு அங்கே காணும் அது.
அது எங்க போயிட்டு இருக்குதா?
ஆ அதை உட்காந்து பாரு, அது நசுங்குது பாரு.
அது கடிச்சுக்கிட்டாங்க. ஆ இப்ப முன்ன விட்டுட்டு போய் அதை நல்லா பிடிச்சா இருந்தா அடுத்த வருஷம் ஆண்டு விடுறது.
இது வெறி நாயினா அது சொறி நாய். ஆமா, விட்டுட்டு போய் அத்த அத்த வருஷம் அத்த தமிட்டிக்கு கொடுத்து.
ஓ சரி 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 சரியா?
ஆமா, இப்படியே ஒன்று ஒன்று விட்டுக்கிறோம். எப்படி பாரு குழந்தை. ஆ
ஏன் அந்த குழந்தை இப்படியே சப்பி கிடக்குது?
அது பிறந்ததுலேருந்து அது பா பால் பத்தலையாட்டுங்குது, அப்படியே கிடக்குது மகந்து.
ஆ ஆ
அது வாய் வச்சு வாய் வச்சு சப்பி கிடக்குது.
ஏன்னா மாட்டுல சீமால் நிறைய ஊத்துத்தானே?
நீ வேற.
ஆ
எப்பா நீ சொன்னது ஒன்று உண்மைடா சாமி.
ஆ
அது சப்பி சப்பி தான் வேலை பற எடுத்துக்கிட்டு நான் என்ன காட்டி பார்த்தா ஐயோ யார் வீட்டுக்கு போய் வந்து அது வேலை தெரியாமல.
ஆ எம்மா
எப்படிதான் கட்டி மேய்க்கிறாங்களோ தெரியல.
என்ன பண்றது?
எப்பா உசுறு கொடுத்த கடவுளுக்கு மசுறு கொடுக்க போறோம், பகவானை பார்க்க போறோம்.
மேய்க்கிறக்கும் மேய்க்கிறாங்க. சரி, ஆமா,
எங்க பகிட்டி வச்சு பகவான் எங்கன்னா வந்துக்கிறாரா?
அவரு ரெடியா தான் இருக்கிறாரு.
ஆ
ஆனா அந்த புள்ளையிட்டு பண்ண எப்படி பாக்குறது?
அது வந்து விரல எடுக்கவே முடியல. எட்ட வச்சுக்கோ, கண்ணாமண்ணான்னு பேசுது, வாயில அடிச்சுக்குது, கல்லை கடிக்குது, இரும்பு கடிக்குது, பைத்திய மாட்டம் ஓடுது.
பகவான் தான் எடுக்கணும். பகவான் தான் எடுக்கணும். ஆ ஆ நான் என்ன பண்றேன், உன் பிள்ளைகிட்ட கொடுத்து
ஆ காணவில்லைன்னு போற வாட்டி தான் பேப்பரில் பத்திரிக்கை கொடுத்துருந்தேன்.
உன் பிள்ளைகிட்ட கொடுத்து காடி கேட்டா சொல்லிட்டு போக சொல்ல, அப்பதான் கை சரியாகும்.
ஆ இதுங்கிட்ட கொடுத்தா ஆகாது, அது பார்த்துக்கலாம் இரு.
ஆ சரி சரி, பகவான் உங்களை வச்சுங்க வந்துட்டாரு.
இது எடுத்து கடைக்கு போடும். அட கோவிந்தா கண்ணா, ஹரி ஹரி கோபால கண்ணா,
பகவானை பாருங்க. வாயில கை எடுக்காத கொண்டாடி,
ஐயோ ரமண கோவிந்தா.
வாயில கை
மங்களம் உண்டாகட்டும். பல்லாண்டு பல்லாண்டு வாழுங்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழுங்கப்பா.
பகவானே, இந்த திருடனுக்கு போந்தது நான் பெத்துக்கிறேன்.
எழுந்துரு.
ஐயோ
ஆ சொல்லு சொல்லு, கரெக்ட் தான்.
திருடனுக்கு போந்தது சாமி பகவானே, இந்த விரலை கொஞ்சம் எடுத்து விடு.
ஆ எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
இதுதான் ஒரே அம்மக்கெல்லாம் பண்ணுது.
சரிப்பா, எடுத்துடலாம்.
ஒரு சனா சன பண்ணாட
அதுதான் அதுக்கு சக்தி அதிகம்.
அது சக்தி அதிகம். கையெட்டாது எதுவும் என்னால் தாங்க முடியல.
சரி சரி, எடுத்துடலாம் எடுத்துடலாம்ப்பா.
இது கொஞ்சம் எடுத்து விட்டுடு மோதம். அருளால கொஞ்சம் இடம்.
இப்போ வேணா. சரி, இப்போ எடுத்துடலாம்.
அப்பா
அம்மா, இந்த புள்ள இப்ப கையை எடுத்துட்டு பார்த்து நல்லா தான் இருக்குது.
ஆ நல்லா இருக்குது பாத்தியா?
இப்ப அடிச்சு பார்த்து எப்படி பார்த்து பார்க்கலாம்.
கை தூடா.
பேசுறியா? போ போ.
கேளும் சபையார்களே, இது சரியான அச்சபாத்திரம், சூரியனால் அளிக்கப்பட்ட அச்சபாத்திரம். திரௌபதி அம்மன் வருகிறது. உங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ போடுங்க. மலை மலையா வளர்ந்து வரணும். அந்த அம்மா கையில கொடுத்து அனுப்புறேன். உங்க பாக்கெட்ல சுருக்கு பையெல்லாம் கித்த கம்பல் கூட கைட்டி போடலாம். ஒன்றும் தப்பில்லை.
எங்க அந்த
ஒரு கம்பல் போடா நாலு கம்பல் வரும் உனக்கு.
மல்லிப்பூ வச்சாச்சு, அந்த அத்தி காணோம் அன்னைக்கு. என்ன மல்லி உட்காந்து இல்லை, அதுக்கிட்ட மூக்குத்தி மட்டும் வாங்கி வந்துருங்க.
எங்க போய்க்கிறாங்க?
காசு போடலனாலும் பரவாயில்ல.
ஆமா, போட்டு வாங்கிக்கிங்க.
ஏழு மலை கண்ணனாடி.